வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் 2903 டெங்கு நோயாளர்கள் பதிவு. மின்சார கட்டண மாற்றம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். நெல்லுக்கான நிர்ணய விலை விரைவில் தீர்மானிக்கப்படும். நாமல் கருணாரத்ன. உக்ரைனின் வான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம். இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2903 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பகா மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் 445 டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டத்தில் 393 பேரும், காலி மாவட்டத்தில் 188 பேரும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணங்கள் தொடர்பான பொது பயன்பாடு ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நிதி அமைச்சின் அறிவுறுத்தல்களுக்கு இணங்க மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிட்ட நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் 20% மின்சார கட்டணங்களை குறைக்க தீர்மானித்திருந்தது. அதன்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சார அலகுகளில் 0 தொடக்கம் 30க்கும் இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் 6 ரூபாவில் இருந்து 4 ரூபாவாகவும், 30 தொடக்கம் 60ற்கு இடைப்பட்ட அலகுகளுக்கான கட்டணம் 9 ரூபாவில் இருந்து 6 ரூபாவாகவும் குறைக்க தீர்மானித்திருந்தது. மேலும் மின்சார கட்டணங்கள் தொடர்பான அறிக்கை நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்டு அதில் எரிசக்தி அமைச்சின் ஊடாக செயலாளர் கையொப்பமிட்டார். பொது பயன்பாடு ஆணையகத்தின் பரிந்துரைகளை அதிகாரப்பூர்வமாக பெற்ற பிறகு நிதி அமைச்சின் அறிவுறுத்தல்களின்படி செயல்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நெல்லுக்கான நிர்ணய விலை விரைவில் தீர்மானிக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கம்பாந்தோட்டை பன்கமுவ பகுதியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தென் மாகாணத்தில் சிவப்பு பச்சை அரிசி விற்பனைக்கு காணப்படுகிறது. எனினும் அதனை மாலை 5 மணிக்கு பின்னரே விற்பனை செய்கின்றனர். அந்த சந்தர்ப்பத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் பணியை நிறைவு செய்து தங்களது வீடுகளுக்கு திரும்பியதன் பின்னர் இவ்வாறு விற்பனை இடம்பெறுவதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் மத்திய பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய விமானப்படையினர் நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலின் போதே அவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து உக்ரைனின் வான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடருக்கான 15 பேர் கொண்ட இந்திய குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான குறித்த குழாமில் சுப்மன் கில், விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், ஹர்திக் பாண்டியா, அசர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சமி, அர்ஷ்தீப் சிங், ரிஷப் பண்ட் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த தொடருக்கான இந்திய அணியின் உப தலைவராக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் 19ஆம் திகதி ஆரம்பமாகிறது. குறித்த தொடரானது மார்ச் மாதம் 9ஆம் திகதி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.